மிக்சி டிவி ஏறு கலப்பு. மாடு விட்டாச்சியா? மாடு விட்டாச்சு. டவுசரு கேரளா மாடு கவனம் பிராண்டு. டவுசரு விஜி ஓட்டுறது கேரளா மாடு.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். என்ன பண்ண போற? இரண்டாவதாக காரைக்கால் மாவட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். தற்பொழுது மீண்டும் முதலாவதாக காரை குறைச்சிக்கோங்க. முதமாடு கழனி வாசல் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் மாரியப்ப சேர்வை.
நான் வேகத்தடை.
இரண்டாவதாக காரைக்கால் பூவ முருகேசன் விமல். மூன்றாவதாக மாவையில் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்க மித்துராணி.
ஏ ஓரணும்
ஏ அப்பா ஆனால் பறக்குது. முதமாடு காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அப்பு வெங்கட். இரண்டாவதாக மாவையில் கள்ளிச்சி அம்மன்.
தேடி தேடி வருது ஒண்ணு.
நான் வண்டி கிடக்கு கவனம். இங்க வர அண்ணன் இங்க வந்து சொல்லு.
இங்க வரணும், அங்க வரணும், எங்க வரணும்?
மாடா. முதமாடு காரைக்கால் பூவம் முருகேஷ்
ஓடி ஓடி
விமல் நினைவாக. இரண்டாவதாக மாவையில் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்து ராணி.
ஓடி ஓடி
தற்பொழுது மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம்
ஆட்டோ பாருங்க.
தரங்கம்பாடி தாலுகா. தற்பொழுது நான்காவதாக வேட்டனூர் முத்துமாரி
எல்லாம் அப்படியே ஓரம் அடிக்கணும்.
சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் மந்தினி பாறை அம்மன். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடப்படாது. முதமாடு மாவையில் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்து ராணி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்த்.
எல்லாம் பின்னாடி பின்னாடி போய்ட்டு வந்துடும்.
தற்பொழுது இரண்டாவதாக காரைக்கால்
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா வாசல் காட்டுச்சேரி மலேசியா மஞ்சாங்காடு வீரப்பு
ஓடி அப்படியே எல்லாம் ஓரம் அடி ஓடி.
நான் அதில் வரேன்.
முதமாடு மாவையில் கள்ளிச்சி அம்மன் இந்திராணி ராஜமாணிக்கம். இரண்டாவதாக காரைக்கால் பூவா.
இல்லை லாஸ்ட் என்ன என்ன லாஸ்ட் ஓடி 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 போ.
போவா.
ஆ பைக் மெதுவாக பைக்
ஆனால் மறந்து
ஓடி ஓடி கஷ்டம்
ஐயனார் அவர்களுடைய மூன்றாவதாக சீன மங்களம் அடைக்கலம் காத்த ஐயனாரா மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியாக. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள் இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடக்கூடாது.
ஓடி ஓடி ஆ பைக்
முதமாடு மாவையில் கல்லுச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்திராணி.
பாருங்க.
மீண்டும் முதலாவதாக மாவையை கல்லிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்திராணி அவர்களுடைய மாடு.
நான் ஸ்லோவாக போய்க்கணும்.
இரண்டாவதாக காரைக்கால் பூவ முருகேஷ் விமல் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி டாக்டர் காட்டுச்சேரி மலேசியா பிரதர்ஸ் மன்னார்காடு அருகில் சிஏஓ கணேச மூர்த்தி. நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் வேட்டனூர் முத்துமாரி மண் தின்னிப்பாறை அம்மன்.
ஓடி ஓடி
ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்.
ஓடி ஓடி அண்ணே ஓடி. ரோட்டில் போகிற ஆள்கிட்ட கேட்க.
ஆறாவதாக மூவனூர் கே சண்முகம் சேர்வை தமிழினி நண்பன் கோழி பண்ணை மணமேல் குடி. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
ஏய் ஓரத்தில் போனா பிள்ளை இருக்குது.
மீண்டும் முதலாவதாக மாவையில் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்திராணி அவர்களுடைய மார். இரண்டாவதாக காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல் அவர்களுடைய மார்.
ஓடி ஓடி நீ ஒரு பையன் கம்போட நிற்கிறான்.
மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் சப்ளை காட்டுச்சேரி மலேசியா பிரதர்ஸ் அவர்களுடைய மார்.
அண்ணா என்னடா இது? அண்ணா ஓடி அண்ணா ஓடி
அவனை புரிய அவனை அவனை தூக்கி வச்சு கொண்டாடா தினேஷ் அவனை வண்டியில. நான்காவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். ஐந்தாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அப்பு வெங்கட்.
ஓடி ஓடி.
பைக்கு கவனம் எப்பா, அது யாரா சென்டர் யார் யார் மாட்டிக்கிட்டு கிடக்கிறது உள்ள? டேய் வென்று வாங்கயா,
ஏய் ஓரங்கடி. ஏய் முன்னாடி வாணே.
எங்கடா போறிய? அடியலா ரைட்டு, ஒண்ணும் கிடைக்கலையா? இது என்ன ட்ரெஸ் இது? புள்ளிங்க ஸ்டைலா? சென்னை தலைநகரமா? மதமாடு காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவையல் கள்ளிச்சி அம்மன் ராஜமாணிக்கம் இந்திராணி. மூன்றாவதாக மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி.
ஓடி ஓடி
நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். மதமாடு காரைக்கால் பூவம் முருகேசன் விமல் அவர்களுடைய மாடு. மூல மாடு.
கொடிக்கு ரெண்டாயிரம். பச்சை கொடி யாரு முன்னாடி? பச்சை கொடி, பச்சை கொடி.
பெரிய மாலடா, என்னடா அப்படி பண்றியா? ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் வேட்டனூர் முத்துமாரி வந்தினி பாறை எம்மன்.
முன்னாடி போவா.
இருங்க இருங்க.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நான்காவதாக காரைக்கால்
ஆ ஓடிங்க.
எல்லாம் வந்துருச்சியா? ஐயோ போச்சா?
ஓடி ஓடி
காரில் கொடுத்து
மாடு வந்து சேரட்டும். மதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் மாடு தனியாக டவுசர் ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக
அப்படியே விட்டுனே, விட்டு விட்டு போ.
ம்
காரைக்கால் கூவம். மூன்றாவதாக ஓ ஏ சிவபெருமாள் செங்க மங்காளம் வீரக்குடிக்காடு முத்து முனியையா.
என்ன ஓரத்தில் போனே.
வலி வலி.
ஐயா எல்லாம் தூக்கிட்டு போயிருச்சா ஈரக்குள்ள. முத மாடு கொண்டு போவோம், எல்லாம் உயர்த்திட்டா இதை மட்டும் தப்பிச்சுக்கிட்டாரு. ஏ ரெண்டை வீட்டுக்காதே, ஓட்டியா மாட்டை ஓட்டியா.
ஓடி ஓடி கூட போ, முன்னாடி முன்னாடி போ.
வெட்டிக்க வெட்டிக்க வெட்டிக்க.
முதமாடு திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக திருப்பக்குடிக்காடு முத்து முனியையா ஓ எஸ் சிவபெருமாள் செங்கமங்கலம், மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் வேட்டனூர் முத்துமாரி மந்தினி பாறையம்மன். தற்பொழுது மூன்றாவதாக காரைக்கால் பூவம் முருகேஷ் விமல்.
இந்த அதே வந்து மூளை மாடு போட போகுது பாரு.
கொம்பு வச்ச மாடா கொம்பு இல்லாத மாடான்னு பார்த்துருவோம். மூல மாடா இந்த கால மாடான்னு பார்ப்போம். இன்னைக்கு காரைக்கால் மாவட்டமா தஞ்சை மாவட்டமான்னு பார்த்துருவோம் இன்னைக்கு. இரண்டாவதாக மிதியக்குடிக்காடு முனியையா செங்கமங்கலம்,
அஞ்சா மாட்டிலேருந்து போ.
அஞ்சாம் மாட்டில்
மூன்றாவதாக காரைக்கால் பூவம்.
ஏத்து ஏத்துனே ஏத்துனே இந்த தானே போகுது.
ஓடி ஓடி முன்னாடி போயிரு.
உள்ள வாங்கிருச்சு. அப்புறம் என்ன முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அவர்களுடைய மாடு.
ஓடி ஓடி
இரண்டாவதாக மணக்காடு, மூன்றாவதாக காரைக்கால் பூவம்.
மாமாடு மாமாடு போயிரு. ஓடி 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 நீ முன்னாடி போ.
ஏன் திருப்பி வந்தீங்க பாலத்துக்கு கீழே போயிருச்சீங்க மாடு.
அங்கிட்டு கட்டை கிடக்கு.
முதமாடு திருப்பந்துருத்தி ஐயனார், நான்காவதாக காரைக்கால் பூவம். நாலு மாடு தனியா.
ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக மணக்காடு கவி நம்பலம், மூன்றாவதாக காரைக்கால் பூவ முருகேசன், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். முதமாடு திரு நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் வேட்டனூர் முத்து மாரியம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனை கைலாசம் விக்கி.
சென்ட்ராச்சு.
மதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். இரண்டாவதாக மணக்காடு கவின் அம்பலம். அடிக்கலாம் பன்னெண்டு மணிக்கு மேல அடிக்கலாம் அடிக்கலாமா. முதமாடு திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக மணக்காடு கவின் அம்பலம், மூன்றாவதாக காரைக்கால் பூவம், நான்காவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். டவுசர் விஜயா சதீஷா எங்க வாப்ப போட முடிய போது அவ்வளவுதான். மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், இரண்டாவதாக மணக்காடு கவின் அம்பலம்.
ஆ ஸ்லோ பைக் அண்ணே அண்ணே.
பார்வையாளர்கள் தெளிக்கங்க, மாடு சைடுல மலைச்சது கவனம். மூன்றாவதாக நாகை மாவட்டம் காரைக்கால் பூவா. ஏய், இந்த கார் என்னப்பா அப்படி கிடக்குது? கார் உள்ள வழி நிக்கிற பாருங்க.
ஆ ஸ்லோ பைக் அண்ணே. ஆ இங்கே
கார் போட்டு முதல் மாடு திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக மணக்காடு. யாரும் மாடுகிட்ட போனாலும் பரிசு அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு யாரும் மாட்டுக்காரர் மாடுகிட்ட போகக்கூடாது. மூன்றாவதாக காரைக்கால் பூவம். முதமாடு திருப்பந்துருத்தி, இரண்டாவதாக மணக்காடு, மூன்றாவதாக காரைக்கால், நான்காவதாக சீனமங்கலம். மணமாடு திருப்பந்துருத்தி கார்போடு, இரண்டாவதாக மணக்காடு, மூன்றாவதாக காரைக்கால் பூவம். கார்போ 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 உள்ள போ. ஆனா அந்த இந்தியா என்ன பண்ண போ.
எப்ப அஞ்சாவது பரிசுக்கு மாடு வரணுங்க.